மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர்கள் அன்பு சகோதரர் சாலமன் அவர்களே, செல்வேந்திரன் அவர்களே, பூங்கொடி ஜெகதீஸ்வரன் அவர்களே, பெருந்தாஸ் டி முரளிகிருஷ்ணன் அவர்களே, தேவி யேசுதாஸ் அவர்களே, அமுதப்பிரியா செல்வராஜ் அவர்களே, நம்முடைய பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மண்டலம் 12 நான்காண்டு காலம் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்ற நான்காண்டு முடிந்து ஐந்தாண்டு அடியெடுத்து வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு முதல்வர் அவர்களை வணங்கி, நம்முடைய நாம் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் முதலில் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்து யாராவது ஒப்பந்தக்காரர் விட்டு ஸ்பீட் பிரேக்கர் அங்கங்க அமைச்சு தரணும்.
நீங்கள் எங்கெங்க மென்ஷன் பண்ணி கொடுங்க, அது தனியாக போடலாம். ஸ்பீட் பிரேக் தனியாக.
நிறைய வாட்டி கொடுத்தாச்சுன்னா. அப்புறம் எங்களுதுல வந்து ஏஇ இல்லை, ஏ ஸ்கொயரும் வந்து இ ஆயிட்டாரு, அவரும் பிஸியா இருக்காரு. கொஞ்சம் எங்களுக்கு ஏஇயை வந்து
இல்லை சார், அவர் வந்து இதுக்கு போயிட்டார். ஒரிஜினலாக ஒரு எலக்ட்ரிக்கல் ஏஇ நமக்கு வேணும்னு சொல்லிட்டு தான் இதுக்கு ரெகுலருக்கு போட்டோம். அவரும் இப்போ வந்து காஞ்சிபுரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். அதுவும் வந்து மேலே இருந்து தான் ரிலீவ் பண்ணாங்க, நானே ரிலீவ் பண்ணல. வித்தவுட் சப்ஸ்டியூட் தான் ரிலீவ் பண்ணியிருக்காங்க. நம்மளை பொறுத்தவரைக்கும் இன்றைய டேட்டுக்கு 4 வேக்கன்ட் இருக்குது. நான் கேட்டு வாங்கி போடுறேன்.
Okay sir. அப்புறம் கேபிள் ஒயர்லாம் அறுத்து அங்கங்க கிடக்குதா, அது வந்து எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொன்னா கட் பண்ணி கொடுத்துடுறாங்க. அது வந்து போட்டு வச்சிருக்கிறத வந்து ஹவேசரும் எடுக்க மாட்டாங்க, அவங்க சொன்னா எடுத்து
இந்த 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 இது வந்து கீழே போட்டதை வந்துட்டு அட்வைசர் அவங்களும் எடுக்க மாட்டேங்கிறாங்க சார். ஸோ அது நாங்கள் தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அவங்ககிட்டயும் சொல்லிட்டோம், அந்த கம்பெனி கேபிள் கம்பெனிகிட்டையும் சொல்கிறோம். அவங்க வந்து கட் பண்ணி மட்டும் போட்டு போயிடுறாங்க, எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ என்ன பார்த்தீங்க நீங்கள்? அதுக்கு என்ன ஒரு நீங்கள் அந்த டிவிஷனில் இதாக இருக்கீங்க, ஃபீல்டில் பார்க்குறதே இல்லை நீங்கள் உங்களை. ப்ளீஸ் தயவுசெய்து போங்க சார், பார்த்து பாருங்க, சரி பண்ணி கொடுங்க. கவுன்சிலர் சொல்கிறது கொஞ்சம் செவி செய்யுங்க. பப்ளிக் ஒர்க் தான் சார் பண்ண வந்திருக்கோம். இப்போ அவர் கொஞ்சம் நட்டம் அவங்களுக்கு தான் கார்நடக்காரருக்கு. இந்த சப்போஸ் விட்டாங்கன்னா அது ஏற்கனவே அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த ராம்நகர் தேர்ட் மெயின் ரோடு அப்படி தான் ஏற்கனவே இப்போ இல்லை, முன்னாடி போட்டது ஏடிஎம் போட்டது ஹெல்த் சென்டரா?
ஹெல்த் சென்டர். ஆ.
அது நம்முடைய சிஎம் வந்து ஃபுல்லாக ஜூம் மீட்டில் திறப்பாரு. ரெடி ஆகிட்டு இருக்கு. வந்து பார்த்து போன 2 நாளுக்கு முன்னாடி இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு போயிருக்காங்க அதிகாரி வந்து.
எல்லா வார்டுலையும் பண்ணாங்க, எங்கள் வார்டில் வரவே இல்லையாண்ணா யாரும்.
இன்ஸ்பெக்ஷனுக்கா?
ஆமாண்ணா.
இல்லைம்மா, அது வந்து
60 நாள் 60 நாள் வந்தாங்களா மாமா?
60 நாள் வரலண்ணா.
அதாவது சிஎம் வந்து திறக்கிற மாதிரி இடம் சூஸ் பண்றதுக்கு வந்தாங்கம்மா. அது ஒரு இடத்துல திறந்தாலும் எல்லா இடத்துலையும் திறந்துருவாங்க.
இல்லை, ஆய்வு பண்ணால் எல்லா வார்டும் வந்தாங்க, எங்கள் வார்டுக்கு ஏன் வரலன்னு?
ஃபங்க்ஷன் தான். இல்லை,
அம்மா நீங்க இல்லைம்மா, ஜோனல் ஆஃபீஸர் சொல்றாரு வந்து ஆய்வு பண்ணாருன்ட்டு.
ஆய்வுக்கு இல்லைம்மா.
ஆனா உங்களுக்கு கூப்பிடல, அதான் தப்பு.
இல்லை.
ஆய்வு பண்ணாங்களாம்.
யாருக்குமே தெரியல. ஏஐ மேடத்துக்கு தெரியல.
இல்லைம்மா.
ஏன் யார்
அவங்களுக்கு.
ஆளுங்களும் கூட இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா அவங்க பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கு இஷ்யூ வரும்போது அங்கே எங்கே பண்ணணும்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா கூட இருந்து அவங்க பண்ணால் கொஞ்சம் ஃப்யூச்சரில் இஷ்யூ வராமல் இருக்கும். அதுக்காக சொல்கிறோம்.
என்ன உங்களால் இருக்கட்டும்.
பைப் அந்த ஜாயின் பண்ணும்போது கூட எங்கள்
நீங்கள் நைட்டில் போகிறாங்க, உங்களால் போய் இருப்பாங்களா? நைட்டில் தான் வேலை ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க டே டயத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. யார் போக சொல்லுங்கள், நான் ஒன்றும் சொல்கிறேன். நீங்கள் சொல்லிவிடுங்க சார் அவர்கிட்ட, நைட்டில் போய் இருக்க சொல்லுங்க.
எங்ககிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்கள், நாங்கள் ஒரு ஆளை அனுப்புகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை ஒர்க் முடிஞ்சிருச்சு.
சரி,
ஆனால் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுக்கான ஒரு இதுவே இல்லை. எல்லா இடமே அந்த இடத்துல எல்லாமே சிதறி ஒரு நீட்டாகவே இல்லை. அதை கரெக்டாக பண்ணி தரணும்னு கேட்டுக்கிறேன்.
அதுதாம்மா அது ரெட் நியூஸ் வச்சுருக்காங்களாம்மா, அது கலைச்சு தான் சரியாகுங்க. வச்சுருக்காங்களா? ஆர்விஎஸ்ஸாக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதை சுபாஷ் தான் வேலை செய்கிறார் போல். அது வந்து அந்த பைப் போட்டதுக்கு அப்புறம் அது யார் மெட்ரோவா பண்ணுறாங்களா இல்லை ஜிசி? நீங்கள் அவங்க வந்து ரோடு கட்டு பண்ண
இல்லை, பிஆர்ஆரோட ஐஆர்.
காலையில் 7லேருந்து 8, 1லேருந்து 2, நைட்டு 7லேருந்து 8. உண்மையிலேயே அதுக்கு வந்து ரொம்ப மனதார நன்றி. எங்கள் வார்டு மக்கள் சார்பாக நன்றி தெரியும்.
தாமரைக்கு ரொம்ப தெம்பாயிடுச்சு.
சுழற்சி முறையில் விடுறாங்க. அது கண்டினியூவாக மழை காலத்தில் இருக்கிற மாதிரி நாங்கள் வெயில் காலத்தில் கஷ்டப்படணும்னு நினச்சோம். அந்த கஷ்டம் இல்லாமல் கொஞ்சம் சிரமமான ஒரு இப்போ தண்ணி விட்டு எங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அம்மா ஒரு நாளைக்கு 3 வேளை ஏம்மா விடுறீங்க? ஒரு நாளைக்கு இல்லை 3 நேரம், ஒரு காலையில் மாலையில் மதியம் 3 டைம் விடுறீங்க தண்ணி.
நான் சின்ன டேங்க் நான் விட்றேன், அவனை ஏன்னா நன்றி சொல்ல தப்பாக நினைச்சு.
நாங்கள் கேட்டால்
எந்த பார்க்குலுமே தண்ணி இல்லை சார். எல்லாமே செடி காஞ்சி போயிருக்கு.
இப்போ இந்த உள்ள வச்சுருக்காங்க சார்.
வெயில்னால ஒரு 4 நாள் மழை பெய்யவே கொஞ்சம் இது இருக்கு.
இல்லை, இப்போ மெயின்டெனன்ஸ் வந்துச்சுண்ணே. இப்போ வந்தோடனே பண்ண சொல்லிடலாம் சார்.
மெயின்டெனன்ஸ் வந்துச்சு சார்.
மெயின்டெனன்ஸ் வேலை அதனால வேண்டி தான்
ஒரு எல்லா
வாழ்க்கை முடிச்சு
பார்க்குக்கு போய் தான் சொட்டு நீர் பாசனம் போட்டு சப்ஜெக்டே மொத்தம் சொட்டு நீர் பாசனம் தான்.
போர்லேயும் தண்ணி இறங்கி போயிருக்கு.
நீ 104 சப்ஜெக்ட் வந்துக்குது.
ஆமாண்ணே, இப்போ இந்த சொட்டு நீர் பாசனம்னா இன்னைக்கு வச்ச பாசனம் நம்ம ஜூன் மாதம் தானே பாச முடியும். ஜூன் ஜூலை ஆயிடுனே. இப்போ எமர்ஜென்சிக்கு எதனா பண்ண சொல்கிறேன் நான்.
அதனால தான் குடி தண்ணி வசதி கோசரம்
தண்ணி மட்டும் ஓஸ் போட்டு எல்லாம் போரை ரெடி பண்ண சொல்கிறேன். எல்லா பார்க்குலையும் போர் சரியில்லைண்ணே.
போர் ரெடி பண்ணிடலாம் சார். இப்போ மெயின்டெனன்ஸ் வந்துச்சு.
பரமேஸ்வரன் உங்ககிட்ட சொல்லினே இருக்கிறான் என்ன.
இந்த மே மாதம் வந்து அடுத்த ஜூன் மாதம் மழை வந்துட போகுது. அதுக்கப்புறம் அதை வேணா போய் மழை வந்து போய் நோண்டக்கூடாதுன்னு சொல்லி அப்படி விட்டுறீங்க.
Next week
பொதுமக்களுக்கு நாங்கள் தான் பதில் சொல்கிறோம்
next week பண்ணுறோம் சார். அது
சார். இது எத்தனை மூணாவது கூட்டம் பேசுகிறேன் சார். நம்ம மூணாவது கூட்டத்தில் சொன்னாங்கன்னா இந்த நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீக்கே போயினே இருக்குது.
இல்லை சார், அது டிபிஆர் இல்லாமல் எக்ஸ்ட்ரா
அது
இப்போ பார்த்தீங்களா, நீங்கள் கூட கோவிந்தசாமி பேர் சொன்னீங்க, நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தீங்க முடியல.
இது பண்ணுறோம் சார். அது இப்படியே
நான் நேராக அப்போ பாஸ்கர் சார் எஸ்சி சார் இருந்தார், போட்டு அடுத்த நாளே வேலையை மந்திரி தொகுதி பண்ண உடனே வேலைங்க நடக்கும். நாங்கள் அவரை வச்சா ஓட்டின்னு இருக்கோம்.
ஒரு ஒரு கூட்டத்துலையும் வந்து பேசிட்டு பேசி போகிறோம், அவ்வளோதான்.
அதனால நீங்கள் உங்களால் முன்னாடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ண உங்களை ஹையர் ஆஃபீஸர் ஜோன் ஆஃபீஸர் சொல்லுங்கள். நீங்கள் ஒன்றுமே சொல்ல நாங்கள் பண்ணிடுறேன் பண்ணிடுறீங்க, பண்ணாமல் நீங்களே பார்த்தீங்கல்ல கோவிந்தசாமி தெருவும் பூந்தோட்டமும் நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆர்டர் வரல ஆர்டர் வரலீங்க. நான் நேராக எஸ்சி கிட்ட போனேன். அங்கேருந்து பிஎம்க்கு அவரே டேரெக்டாக போன் அடிச்சார். அடுத்த நாளே ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கல்ல, அது இன்னும் முடிக்காமல் வச்சுக்கிறீங்க. அது ஒர்க்கு பார்த்தீங்கல்ல, நேற்று போய் பார்த்தேன் நான்.
போயிட்டு இபி.
இப்போ எங்கே சார் போயிட்டு இருக்கேன் நான்?
தொடங்கிட்டா மீதியை வந்து பண்ண மாட்டேங்குதுங்க. நோபல் தெரு அதே போல் நிற்கிது. அதே போல் 29வது தெரு எக்ஸ்டென்ஷன் அதே போல் நிற்கிது. எல்லாமே ஃபுல்லாகவே பண்ண மாட்டேங்குதுங்க.
சார், நோபல் ஸ்ட்ரீட்ல ஒர்க் நடக்குதுங்களா?
பாதி தான் எடுத்துக்கிறீங்க. ஃபுல்லாக அந்த வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, ஏன் சார் எங்கள் வீட்டில் நோண்டக்கூடாது, ஆஞ்சநேயர் கோயில் வந்து திரும்புகிறோம், திரும்பி இதை வந்துடுது, அதுக்கப்புறம் அங்கே அந்த வீடு விட்டுறீங்க. அப்படியே பாதி பாதி வெட்டு வெட்டு எடுக்கிறாங்க.
ஆஞ்சநேயர் கோயில் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
ஆரம்பிச்சு பண்ணிட்டாங்கண்ணா.
அந்த 20 அந்த சைடுல கொண்டு வரீங்களா?
ஆமாம்,
29லேருந்து அந்த பழைய ட்ரெயின்லேருந்து
கொண்டு வந்து இப்போ ஆஞ்சநேயர் கோயில் அந்த சீட்டை எடுத்துட்டு அதில் கொடுக்குறாங்களா கனெக்ஷனு?
ஆமாம் சார், 29லேருந்து அப்படியே செகண்ட் மெயின் ரோடு ராம்நகர்.
இல்லை, நாங்கள் அதை எடுக்கிறதுக்கு நம்ம
அதுதான் மெயின். நம்மளுக்கு மழை வர மாதிரி தண்ணி போக மாட்டேங்குது. உள்ளே எல்லமுத்து கோயிலேருந்து வெளியே வரணும். வெளியே வரது அந்த சர்வீஸ் ரோட்டில் வர இது எடுக்கணும்.
சர்வீஸ் ரோட்ல எப்படிப்பா ட்ரெயின் போட முடியும்?
இல்லை, ஏற்கனவே இருக்குதுண்ணா, அது
அது இருக்கிறதே சின்ன பாதை அது.
இருக்குது. அதை எடுத்துட்டு மேலே மட்டும் ஸ்லாப் உடச்சிட்டு உள்ளே இருக்கிற சில்ட்டெல்லாம் எடுத்துனாலும் திருப்பி ஸ்லாப் போட்டுக்கலாம். அதெல்லாம் பண்ணணும்.
சரி
பார்த்துட்டு டெக்னிக்கல் எதுவும் இது இருந்துச்சுன்னா பார்த்துட்டு செஞ்சு.
அதே போல் கண்ணங்காலையும் அதே போல் தான் சார். மேலே வந்து ஸ்லாப்பை உடச்சி எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சில்ட்டெல்லாம் இவங்க சில்ட்டு எடுக்கிறாங்க, ஃபுல்லாக எடுக்க முடியல. இந்த மேலே இந்த மேலே எடுக்க நடுவில் அப்படியே நின்றுது தண்ணி, அதுக்கப்புறம் போக மாட்டேங்குது. அதில் மேலே இருக்கிற ஸ்லாப் உடச்சி எடுத்துடணும்.
நம்ம ஜோனல் ஆஃபீஸர் அதான் சொன்னேன்.
இந்த மழைநீர் கால்வாய் இருக்குது. அது வந்து கெனால் போல் இருக்குது. அது ஹைட்டுக்கு ஒரே சமமாக இருக்குது ரோடு. அந்த ரோடு கரெக்டாக கட் பண்ணால் உள்ளே வந்து விழுந்துடுறாங்க. அது வந்து அந்த வால் வந்து ஹைட் இல்லை. பிச்சந்தர் லாஸ்ட்டில் திருவள்ளாங்கரம் பிச்சந்தர் லாஸ்ட்டில் வரும்.
இந்த மெயின் ரோட்ல இருந்து
உள்ளே உள் சைடில் பேக் சைடில் கால் வெட்டினாங்க. என்ன பண்ண ரெண்டு பேரும் அந்த ஊஞ்சல் இதெல்லாமே டேமேஜ் ஆகிடுச்சு.
இப்போதான் உங்களுக்கு இப்போதான் இப்போ ஒரு 10 லட்ச ரூபா எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்கல்ல கவுன்சிலருக்கு மெயின்டெனன்ஸு. விருந்தா தெரியுது. ரொம்ப நாள் கேட்டே இருந்தாங்களே, இப்போ தான் வந்துருக்குது. பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணி.
அதே போல் இந்த நேரு தெரு பார்க்கில் வந்து மரங்கள் நிறைய வந்து நான் போய் கட் பண்ணேன். எல்லாமே கட் பண்ணிட்டு அந்த சூப்பர்வைசர் வர சொல்லி நான் ஒரு 1.5 ஹவராக இருக்கேன், யாருமே வரல.
ஒரு பேசுகிறா? ஆ,
இவங்க நான் பார்க்க கான்ட்ராக்டர் இவங்க இல்லை, அவங்க கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறோம். பார்க் கான்ட்ராக்டர் இருக்கார்ல, அவங்க இல்லை, அவர் அவங்க யாருமே வரல, எதுவுமே வரல.
நீங்கள் இல்லை சிட்டிபாபு, நீங்கள் இல்லை, கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறோம். யார் கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறா தெரியல.
யார் அவங்க? கார்த்திக் தான் போல,
அந்த அல்பா கார்த்திகா,
அல்பா கார்த்திக்.
அது என்னன்னு பேசுங்க சார். அப்டேஷன் இருக்கா? ஆமாம்மா, 104. அது அடிநாட்டில் வந்து 104 தானே மேடம்?
104 தான் சார்.
இப்போ ஏதோ ஒன்று கொடுத்துக்குறாங்க சார்.